Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக இந்த காலை வேளையிலே உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் எல்லா நிலையிலும் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை கைவிடாத தேவன், நம்மை விட்டு விலகாத தேவனாக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், சோர்ந்து போகாதிருங்கள், எல்லா நிலையிலும் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்களை கர்த்தர் தாமே தேற்றுகிறவர், பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். உங்கள் உள்ளம் கலங்காதிருக்கட்டும். கர்த்தர் மேலே விசுவாசத்தோடு கூட காணப்படுங்க. எந்த சூழ்நிலையில் நீங்கள் இப்பொழுது காணப்பட்டாலும், உங்கள் நிலைமை காணப்பட்டாலும், உங்களுடைய குடும்பம் காணப்பட்டாலும், உங்களுடைய எல்லா காரியமும் ஏதோ ஒரு போராட்டத்தில், பாதிப்பில், ஒரு கேள்வியிலே, ஒரு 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 மன பாரத்தில் இருந்தாலும் இன்றைக்கு தேவன் உங்களோடு பேசுகிறார். தீர்க்க தரிசனமான வார்த்தை உங்களுக்காக ஆண்டவர் பேசுகிற வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோட யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோட கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்ல வேண்டும். அல்லேலூயா. மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் ஆறுதலாய் மாத்திரமல்ல, தைரியத்தை கொடுக்கிறார். கானான் தேசத்துக்குள் பிரவேசிக்க போகிற காலகட்டம், வனாந்தரத்தின் மத்தியிலே போய்கொண்டிருக்கிற காலகட்டம், பல யுத்தங்களை ஜனங்கள் சந்திக்கிறார்கள். உங்கள் வாழ்க்கையிலே கூட அப்படியாக பல யுத்தங்களை சந்தித்து கொண்டிருக்கலாம். ஒரு ஆசீர்வாதம் இன்னும் பெற்றுக்கொள்ள முடியாதபடி பல யுத்தங்கள், குடும்ப சமாதானத்துக்கு எதிராய், தேவ அன்புக்கு எதிராய், எல்லா சுகபலன் ஆரோக்கியத்துக்கு எதிராய், சம்பாத்தியங்களுக்கு எதிராய், வேலைகள் வியாபாரங்களுக்கு எதிராய், ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற முடியாதபடி பலவிதமான யுத்தங்கள் உங்களை சூழ்ந்திருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் உங்களை தைரியப்படுத்துகிறார். ஆவியானவர் தைரியப்படுத்துகிறார். உங்களோடு கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர். அல்லேலூயா. உங்களோடு கூட இதுவரைக்கும் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை வேதனைகள் கூட வந்துட்டே இருந்தாலும் உங்களோடு கூட கர்த்தர் முன் சென்று யுத்தங்களை நடப்பிக்கிறார், ரட்சிக்கிறார், விடுவிக்கிறார். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில உங்கள் போகிற காரியங்கள், வேலைகள் எங்கே போனாலும் கர்த்தர் கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. மனம் கலங்காதிருங்கள். கர்த்தர் அக்கினி ஸ்தம்பமாக, மேக ஸ்தம்பமாக ஜனங்களோடு போய் கொண்டிருந்தார். ஒவ்வொரு நாளும் அவர்களை காப்பாற்றினார். இந்த காலை வேளையில கூட மனம் சோர்ந்து யாருமே எனக்கு இல்லை, எனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லை, இந்த இக்கட்டிலே யார் எனக்கு உதவி செய்வார், இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு என்ன, நான் யாரிடத்திலே போவது, யாரிடத்திலே நியாயம் கேட்பது? மனம் கலங்காதிருங்கள், யுத்தம் பண்ணுகிறவரும் ரட்சிக்கிறவரும் உங்களோட கூட வருகிறார். அல்லேலூயா. நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். அதற்கு முன்பாக நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து விசுவாசமாய் இருங்கள். வேத வார்த்தை நம்மோடு கூட வருகிறது, வாக்குத்தத்தம் வருகிறது, ஆண்டவருடைய ஆலோசனை கர்த்தர் நம்மோடு வருகிறார், தூய ஆவியானவர் நம்மோடு வருகிறார். இப்பொழுது ஜெபிக்கலாமா? எல்லாரும் உங்களுடைய பிரச்சனையை, போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண உங்களை விடுவிக்க போகிறார். அன்பின் பரலோக பிதாவே, நீர் எங்களோட கூட, நீர் தாமே யுத்தம் பண்ணுகிறவராய், விடுவித்து ரட்சிக்கிறவராய் எங்களோடு கூட போகிற தேவனாய் இருக்கிறீர். இந்த வேளையில கூட ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டுடைய பிரசன்னம் ஒவ்வொரு குடும்பத்தோடு கூட, ஆண்டுடைய வாக்குத்தத்த வார்த்தைகள் ஒவ்வொருவரோடு கூட, ஆண்டவருடைய ஆவியானவர் ஒவ்வொருவரோடு கூட ஒவ்வொரு காரியத்திலும் கடந்து போகும் பொழுது உதவியாக, பலனாக, பாதுகாப்பாக, அற்புதமாக, அதிசயமாக எல்லா விதத்திலும் கரம் பிடித்து நீர்த்தாமே ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யும்படி, ஏற்ற பாதையிலே நடத்தும்படிக்கு நீர் முன் போகிறவராய் இருக்கிறபடி நான் ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே எந்தெந்த காரியத்தை குறித்து கலங்கி உடைந்து நொறுங்கி பயந்து குழப்பமடைந்திருக்கிற அத்தனை பேருக்கு முன்பாக நீர் போகிறவராய், கூட போகிறவராய், அந்த போகிற காரியத்தில் ஒரு வெற்றியை கொடுத்து ஒரு விடுதலை கொடுத்து காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராய், ஒவ்வொரு காரியத்தில் உம்மையே நாங்கள் முன்வைத்து நடத்த, உமது வார்த்தையை முன்வைத்து போக, விசுவாசத்தை முன்வைத்து போக, உம் பேரில் நம்பிக்கை வைத்து போக ஒவ்வொருவர் இப்பொழுது சந்திப்பதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் நீர் அப்படி செய்து அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானானை சொந்தமாக்கி கொடுத்தது போல இந்த காலை வேளையிலே இதுவரைக்கும் தடைப்பட்ட எல்லா ஆசீர்வாதமும் விடுதலையாகும்படி கர்த்தருடைய யுத்தம் நடந்து விடுதலையாக்கி ஆண்டவரே நீர் தாமே பெற்றுக்கொள்ள வேண்டிய நன்மைகள், ஆசீர்வாதங்கள், மேன்மைகள், சுகபலன், ஆரோக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். இதுவரைக்கும் இந்த எல்லா விதமான யுத்தங்களும் ஆண்டவரே விடுதலை ஆகட்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. இழந்த நல்ல எல்லா ஆசீர்வாதங்களையும் திரும்ப கொடுத்து ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. உங்களோடு கூட போகிறவர் கர்த்தர், அவர் யுத்தம் பண்ணுவார், ரட்சிப்பார்.